எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? பார்த்து உங்களை பார்த்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. எல்லாமே நல்லா இருக்கீங்கல்ல? உண்மையிலே ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் வந்து ஒரு குழந்தைகள் இரண்டு குழந்தைகளை வச்சுட்டு நம்மளோட அதை வந்து பாதுகாத்து வளர்க்குறது வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்குது. இப்படி இருக்க காலகட்டத்தில் நம்மளுடைய அண்ணன் முருகன் அண்ணன் அவர்கள் ஏற்கனவே நாங்கள் நிறைய இடத்துல வந்திருக்கோம். அவர் சொன்ன மாதிரியே வந்து உண்மையிலே இது மக்களோட மக்களாக வந்து இந்த மாணவர்கள் மாணவிகளோட வந்து உண்மையிலே ஒரு காவலாளி மாதிரி அவர் சொன்னது வந்து அது நூற்றுக்கு நூறு உண்மை. அப்படி இருக்க சூழலில் வந்து ஒரு நூறு குழந்தைகள் உண்மையிலே வந்து இவங்கெல்லாம் யார் அப்படின்னா இறைவனுடைய குழந்தைகள். ஸ்ட்ரெயிட்டாக வந்து இவங்க எந்த ஒரு இவருடைய பாவ பாவங்கள் மன்னிப்பு எல்லாத்தையும் மன்னித்து இறைவன் வந்து இவங்க ஸ்ட்ரெயிட்டாக வந்து சொர்க்கத்துக்கு போகக்கூடிய குழந்தைகள் வந்து இந்த குழந்தைகள் எல்லாமே வரும். அப்படி இருக்கும்போது வந்து அவங்கள பாதுகாத்து இருக்கக்கூடிய நம்ம முருகன் அண்ணன், அவருடைய குடும்பம், அவருடைய தம்பி, அவருடைய வீடு எல்லாரும் அனைவரும் வந்து சொர்க்கத்துக்கு போகக்கூடிய நம்ம அனைவரும் வந்து பிரார்த்தனை பண்ணணும். ஏன்னா வந்து இப்படி இருக்கிற சூழ்நிலை வந்து இவங்களை இந்த குழந்தைகளை பாதுகாக்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம் அப்படின்னு வந்து அவங்களுக்கு தான் தெரியும். அதனால் வந்து முருகன் அண்ணன் வந்து மென்மேலும் அவருடைய சேவை வந்து தொடரணும். உண்மையிலே இந்த நாள் வந்து அக்டோபர் ரெண்டாம் தேதி ஒரு சிறப்பான நாள். என்ன எங்களுடைய குடும்பத்துக்கு ஒரு சிறப்பான நாள் என்னன்னா என்னுடைய மகனுடைய பிறந்த நாள். அதை விட சிறப்பான நாள் என்னன்னா இங்கே வந்து நம்ம அண்ணன் அவருடைய குழந்தைகளை பார்ப்பது வந்து இன்னும் மிகவும் சிறப்பான நாளாக வந்து கருதுகிறேன். மென்மேலும் வந்து அவர்களுக்கு இறைவன் ஒரு நல்ல நிறை நிறைந்த ஆயுளை கொடுத்து அவர்களுக்கு பல சேவைகள் செய்யுமாறு இந்த நல்ல இடத்துல கேட்டுட்டு மிக்க நன்றி. இப்போ அண்ணன் வந்து பேசும்போது நம்ம நயினார்தா பற்றி சொன்னாங்க. அவர் வேறு யாரும் இல்லை, நம்மளுடைய அல்லஜிகர் பள்ளி கரஸ்பாண்டன்ட், நம்ம பக்கத்தில் இருக்க அல்லஜிகர் பள்ளி கரஸ்பாண்டன்ட் நயினார் அவர்கள் உண்மையிலே வந்து சிறந்த ஒரு சிறந்த மனிதர் அப்படின்னு சொன்னால் அவரை சொல்லலாம். வலதுகைக்கு கொடுப்பது இடதுகைக்கு தெரியக்கூடாது அப்படின்ற இஸ்லாமிய நபிகள் நாயகம் அவர்கள் சொன்ன அந்த கருத்தை வந்து திரும்பட செய்யக்கூடிய நம்ம நயினார் முகமது அவர்கள் இப்போ கூட வந்து இப்போ முடிச்சுட்டு நம்ம தேவாரத்துக்கு போகிறோம். தேவாரத்தில் வந்து ஒருத்தர் ரொம்ப கஷ்டப்படுற சூழ்நிலை ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து என்னையால் ரொம்ப கஷ்டப்பட்டு என்னுடைய நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது, ரொம்பவும் கீழே கீழே இருக்குது, எனக்கு வந்து ஏதாவது உதவி செய்யுங்க, ஏதாவது ஒரு கடை வச்சு கொடுங்க, நான் அதை வச்சு பொழைச்சிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். அப்போ வந்து எங்களால் கொஞ்சம் ஆளுக்கு ஒரு ரெண்டாயிரரூபா மூவாயிரம் அப்படின்னு போட்டு ஒரு ஒரு அமௌண்ட் வந்த பிறகு அப்புறம் கொஞ்சம் ஒரு ஒரு அஞ்சு ஒரு அஞ்சு ஏழாயிரரூபா மிச்சம் இருந்துச்சு. அப்போ அடுத்த இடத்துல வந்து நயினார் தாவுக்கு ஃபோனை போட்டு இந்த மாதிரி விஷயம்னு சொன்னால் அடுத்த செகண்ட் வந்து என்ன செஞ்சிட்டாருன்னா, அந்த ரூபாய் நான் தர்றேன், இதை நீங்கள் வெளியே யார்ட்டையும் சொல்லாதீங்கன்றார். இப்போ கூட நான் அதை சொல்லணுன்ற அவசியம் இல்லை, இருந்தாலும் வந்து அந்த சொல்லக்கூடிய வார்த்தை அந்த ரூபாய் நான் தர்றேன், நீங்கள் அவருக்கு போய் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்றாரு. உண்மையில வந்து ஒரு வாழ்வாதாரம்.
மீன் பிடிச்சி நம்ம சாப்பிட்ற கொடுக்குறத விட அந்த மீன் பிடிக்க கற்றுக் கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அவருடைய வாழ்க்கை வந்து இன்னும் முன்னேறும். அந்த வேலையை வந்து நயினாத்தா செஞ்சுக்கிருக்காரு. அவருக்கு இந்த நேரத்தில் வந்து நம்முடைய மாணவர்களும் இந்த குழந்தைகளும் அவருக்கும் பிரார்த்தனை செய்யணுமாறு இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்து மிக்க நன்றி பாராட்டி, உண்மையிலே முருகன் சார் அவருடைய செயல்கள் இன்னும் மென்மேலும் தொடர வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.